வணக்கம், இது TNPSC exam voice. ஆறாம் வகுப்பு சமூக அறிவியலில் சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிற பாடத்தோட book back question answer தான் இந்த வீடியோவில். இந்த வீடியோவுக்கு முன்னாடி சிந்துவெளி நாகரிகம் பற்றி அந்த லெசன் முழுக்க ஒரு வீடியோ நடத்தி போட்டிருக்கு. அதை பார்த்துட்டு இதை பார்த்தா இன்னமும் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் இல்லை ஏற்கனவே நாங்கள் வந்து சிந்துவெளி நாகரிகம் படிச்சிருக்கிறோம், எங்களுக்கு புக் பேக் மட்டும் போதும் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காணொலியை பார்க்கலாம். புத்தகத்தில் இருக்கிற பின்பக்கம் இருக்கிற அனைத்து கேள்விகளுக்கும் தொண்ணூறு சதவீத கேள்விகளுக்கு விளக்கமான பதில் இதில் சொல்லியிருக்கிறோம். அந்த வகையில் இது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனலை Subscribe செஞ்சு தொடர்ந்து ஆதரவு தருங்க. இப்போ நேராக அந்த book back question பார்க்க போகலாம். Book back question, சிந்துவெளி நாகரிகத்தோட book back question இது. நம்ம படிக்கிறத விட இந்த புக் பேக் கொஸ்டினை பார்க்கும்பொழுது நம்ம படித்து எந்த அளவுக்கு நமக்கு புரியுது அப்படிங்கிறது தெரியும். அதனால் எந்த காலத்துலையும் இந்த புக் பேக் கொஸ்டின் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சரி, சிந்துவெளி மக்கள் வந்து எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருங்கள் அப்படின்னா இந்த கேள்வியில் இரும்பு அப்படின்னு வரதுனால இந்த இரும்பு மட்டும் ஃபுல்லாக எடுத்துருங்க. ஏன்னா இரும்பு பற்றி குதிரைகளை பற்றி அவர்கள் அறியவில்லை அப்படிங்கிறத நம்ம படிச்சது. அப்போது செம்பு தெரிஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா செம்பு தான் முதலில் தோன்றிய அந்த ஒரு ஒரு உலோகம். வெண்கலத்தை தெரிஞ்சிருக்காங்க. வெள்ளி தங்கத்தெல்லாம் தங்க நகைகளுக்கு பயன்படுத்திருக்காங்க, ஆபரணங்களுக்கு பயன்படுத்திருக்காங்க. அப்போ சிந்துவெளி மக்கள் வந்து எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருக்கிறார்கள் அப்படின்னா செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தது சிந்துவெளி நாகரிகம் எந்த காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது வெண்கல காலம் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து உலோக காலம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஏன்னா பழைய கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலத்தெல்லாம் தாண்டி கொஞ்சம் மாடர்னாக வந்திருக்கிற காலம் தான் உலோக காலம் அப்படிங்கிறது. அதனால் சிந்துவெளி மக்கள் வந்து உலோக காலத்தை, சிந்துவெளி நகரம் வந்து உலோக காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறது மிக கச்சிதமாக இருக்கும். அடுத்து அடுத்தது ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்கள் அழைக்கப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மண் மிகவும் வளமானதால் அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதான். அது வந்து நகரம் தோன்றதுக்கு காரணம். சீரான காலநிலை நிலவுதல் அப்படின்னா சீரான காலநிலை அங்கே ஆற்றங்கரைகள் எப்பயுமே நிகராது. போக்குவரத்துக்கு பயனுள்ளதாக இருப்பதெல்லாம் இதெல்லாம் உண்மைதான். ஆனாலும் பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரைகளில் தோன்றதுனால தான் இந்த வேர்ட்ஸை பயன்படுத்தியிருக்காங்க, நாகரிக தொட்டில்கள் அப்படின்னு. இப்போ பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரைகளில் தோன்றியதால் அதான் அதுக்காக சொல்லியிருக்காங்க. அடுத்தது மிக முக்கியமாக இந்த கூற்று காரணங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து கேள்வியில் ரொம்ப ட்விஸ்டடாக இருக்கும். அந்த வகையில் இதில் இருக்கிற கூற்று காரணங்களை முதல்ல பார்க்கலாம். கூற்று: ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் என்பது சரியா? சரி. காரணம் திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு, மே மேம்பட்ட கழிவுநீர் அமைப்பு, இது ரெண்டுமே இருந்திருக்கு இல்லை. ஹரப்பா நாகரிகம்னா ஒரு நகர நாகரிகம் தானே. அப்போ கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான். அடுத்தது இரண்டாவது, ஹரப்பா நாகரிகம் வெண்கல காலத்தை சார்ந்தது. காரணம் ஹரப்பா மக்கள் இரும்பின் பயன் தெரியாது. இது கூட பார்த்தா ஹரப்பா நாகரிகம் வெண்கல காலத்தை சேர்ந்தது தான். வெண்கல காலம் ஏன்னா வெண்கலத்தில் தான் வந்து நடனமாக சிலை செஞ்சுருக்காங்க. இரும்பை பற்றி தெரியாது அப்படிங்கிறது சரிதான். இரும்பை பற்றி அவங்களுக்கு தெரியாது, குதிரைகளை பற்றி அவங்களுக்கு தெரியாது. அதனால் கூற்றும் காரணம் ரெண்டுமே சரிதான். அடுத்த மூன்றாவது கூற்று என்னென்னா ஹரப்பா மக்களின் பொறியியல் திறன் குறிப்பிடத்தக்கது. காரணம் கடலின் அலைகள், ஓதங்கள், நீரோட்டத்தை கணித்து பின் கப்பல் கட்டும் தளத்தை கட்டியிருப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் சரியாக தான் இருக்க முடியும். ஏன்னா அவர்கள் வந்து கப்பல் கட்டும் தளம் லோத்தல் அப்படிங்கிற பகுதியில், குஜராத் அப்படிங்கிற லோத்தல் பகுதியில் தான் அந்த கப்பல் கட்டும் தளம் இருந்திருக்கு. அப்போ இந்த இதெல்லாமே பார்த்து தான் கப்பல் கட்ட முடியும். ஏன்னா பொறியியல் திறன் இருந்தால் தான் கப்பல் கட்ட முடியும். கடலின் அலைகள், ஓதங்கள், நீரோட்டத்தை கணித்த பின் தான் கப்பலை கட்டவும் முடியும். அதனால் இதுவுமே கூற்றும் காரணம் இரண்டுமே சரிதான். அடுத்து நான்காவது, கீழே கூறப்பட்டுள்ள மொஹஞ்சதாரோ பற்றி கூற்றுகள் எவை சரியானவை அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. தங்க ஆபரணங்கள் பற்றி தெரியவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது, தங்க ஆபரணங்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க.
அதனால் இந்த கூற்றில் வந்து இது தவறு. தங்க ஆபரணங்களை பற்றி தெரியவில்லைன்னு சொல்ல முடியாது, அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க. வீடுகள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டன என்பது சரிதான். கருவிகள் இரும்பினால் செய்யப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இது தப்பு. ஏன்னா இரும்புங்கிற வார்த்தையும் வரக்கூடாது, இரும்பை அவர்கள் அறிந்திருக்கவே இல்லை. அப்போ இரண்டாவது கூற்று சரி, மூன்றாவது கூற்று தப்பு. முதல் கூற்றை பொறுத்த வரைக்கும் தங்க ஆபரணங்களை பற்றி தெரிஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் சரி, அது தெரியவில்லைன்னு சொல்கிறப்ப அதுவும் தப்பு. பெருங்குளம் நீர் கசியாமல் இருப்பதற்காக பல அடுக்குகள் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டன, இது சரிதான். நம்ம பெருங்குளத்தை பற்றி பார்த்துருக்கிறோம். பெருங்குளம் வந்து வடக்கு தெற்கு பகுதியில் படிக்கல் வச்சிருக்காங்க, மூணு பக்கமும் அறைகள் கட்டப்பட்டிருக்கு, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். அப்போ இந்த கூற்றுகளை சரியானதை பார்த்தா வீடுகள் சுட்ட செங்கலால் கட்டப்பட்டன, பெருங்குளம் நீர் கசியாமல் இருக்கிறதுக்கு வந்திருக்கு, ரெண்டு நாள் தான் சரி. தங்க ஆபரணங்களை பற்றி தெரிந்திருக்கல என்பது தவிர தெரிஞ்சிருக்கிறாங்க. கருவிகள் இரும்பினால் செய்யப்பட்டதுன்னு சொல்ல முடியாது, வெண்கலம் செம்பு பயன்படுத்தியிருக்கிறாங்க. அடுத்து ஐந்தாவது, அதே மாதிரி கீழ்கணும் கூற்றுகளை தான் நம்ம பார்க்க சொல்கிறோம். நகரங்கள் தெருக்களின் வடிவமைப்பு மற்றும் செங்கல் அளவுகள் ஆகியவற்றை சீரான தன்மை, இது சரிதான். ஏன்னா நகரங்களை வந்து ஒரு ப்ளஸ் டைப்பில் கட்டிருக்காங்க. ஒரு விரிவான மற்றும் நன்கு வடிவமைக்கிற வடிகால் அமைப்பு நிச்சயமாக இருந்திருக்குது. தானிய களஞ்சியம் ஹரப்பா நகரங்களில் மிக முக்கியமாக பகுதியாக விளங்கியிருக்கிறது என்பது சரிதான். மொகஞ்சதாரோவில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய களஞ்சியமாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டதாக இருந்தாலும் சரி. ஏன்னா ராகி கருகியில் கூட ஒரு தானிய களஞ்சியம் பிற்கால ஹரப்பாவில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இது எல்லாமே சரிதான். இந்த கூற்றுகளை வந்து அனைத்துமே சரி என்பது தான் சரியாக இருக்க முடியும். அடுத்தது பொருந்தாதது வட்டமிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன பொருந்தாதது? காளைகளை பயன்படுத்தியிருக்காங்க, ஆடுகள் பயன்படுத்தியிருக்காங்க, எருதுகள் பயன்படுத்தியிருக்காங்க, பன்றிகள் பயன்படுத்தியிருக்காங்க. குதிரைகளை வந்து தெரிஞ்சிக்கவே இல்லை. அதை ஏற்கனவே பார்த்துருக்கோம். இரும்பையும் குதிரையும் அவர்கள் அறியவே இல்லை அப்படிங்கிறது. தவறான இணையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் எது அப்படின்னா ஏஎஸ்ஐ, இது வந்து ஜான் மார்ஷல் தான். அதாவது இந்திய தொல்லியல் அந்த துறையோட இயக்குனர் ஜான் மார்ஷல் அப்படிங்கிறது கரெக்டு தான். கோட்டை தானிய களஞ்சியம் என்பதும் கரெக்டு தான். ஏன்னா கோட்டை இருந்த பகுதியில் தான் தானிய களஞ்சியம் இருந்திருக்கு. லோத்தல், குஜராத்தோட லோத்தல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், லோக்கலா அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். கப்பல் கட்டுமானம் தளம் அப்படிதான். ஹரப்பா நாகரிகம் சிந்து ஆற்று பகுதியில் தோன்றியது, காவிரி ஆற்று பகுதியில் தோன்றது கிடையாது. அதனால் இதுதான் தவறான இணையாக இருக்க முடியும். சரி, அடுத்தது கோடிட்ட இடத்தை பார்த்தோம் அப்படின்னா மிகவும் பழமையான நாகரிகம் எது சொல்லியிருக்காங்கன்னா மெசபடோமியா தான் முதல்ல பழமையான நாகரிகம். அதற்கப்புறம் சிந்து, அதுக்கப்புறம் எகிப்து, அதுக்கப்புறம் சீனான வரிசையில் வரும். அப்போது இந்த இடத்துல மெசபடோமியா அப்படின்னு வரணும், அதை நீங்கள் எழுதிக்கங்க. அடுத்தது இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை டேஸ் என்ற நிலையாளர் நில அளவையாளர் உதவியுடன் தொடங்கப்பட்டது. இது வந்து அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் தான் இதை தொடங்கினார். ஆனால் அதில் தான் ஜான் மார்ஷல் பின்னாடி வந்து இயக்குனராக அதில் இருந்திருக்கிறார். அது ரொம்ப முக்கியம். தானியங்களை பொறுத்த வரைக்கும் சேகரித்து வைக்கப்பட்டது தானிய களஞ்சியங்களில் தான், அது நமக்கு தெரியும். மக்கள் குழுக்களாக சேர்ந்து எதை உருவாக்குனாங்க அப்படின்னா குழுக்களாக சேர்ந்தாவே ஒரு சமுதாயம் தான் உருவாகும், அதுதான் உள்ள சொல்லியிருக்காங்க. மக்கள் வந்து கூட்டமாக சேர்ந்தாங்க, அதுக்கப்புறம் ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார்கள், அதனால தான் நாகரிகம் தோன்றியது அப்படிங்கிற ஒரு இது வருது அங்கே. சரி, சரியாக தவறாகவே நம்ம பார்த்துடலாம். மெஹர்கர் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். ஆமாம், ஏன்னா ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஒரு, அதாவது சிந்துவெளி நாக ஹரப்பா நாகரிகத்திற்கு முந்திய அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, ஆமாம், மெஹர் மெஹர்கர் வந்து புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம் என்பது சரிதான், அது அது சரிதான். அடுத்தது இந்தியாவில் தொல்பொருள் ஆய்வியல் துறை தொல்பொருள் ஆராய்ச்சிக்கும் நாட்டின் கலாச்சார நினைவுச் சின்னங்களின் பாதுகாப்புக்கும் பொறுப்பானது. ஆமாம், தொல்பொருள் ஆய்வு அதில் தான் வந்து இந்த தொல்பொருள் ஆராய்ச்சி மட்டும் செய்கிறது கிடையாது. அந்த ஆராய்ச்சி மூலம் கிடைக்கப்பட்ட கலாச்சார நினைவு சின்னங்கள் வந்து பாதுகாப்பு தான் அவங்களுக்கு பொறுப்பானது தான். தானிய களஞ்சியங்கள் தானியங்களை சேகரித்து வைக்க பயன்படுத்தப்பட்டது. இது ஒரு இயல்பான கேள்வி, சரிதான். இது முதலில் எழுத்து வடிவம் சீனர்களால் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது கிடை கிடையாது. முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது தான் கரெக்ட். சீனர்கள் வந்து எழுத்து வடிவத்தை சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது அப்படி தான் சரி. இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது என்பதுதான் சரி, சீனர்கள் கிடையாது. அடுத்து பொறுத்து வரையில் ஒரு கேள்வி நல்லா முக்கியமாக பார்த்துங்க. இந்த கேள்வி வந்து ஏற்கனவே கேட்டிருக்காங்க. இந்த மொகஞ்சதாரோ அப்படின்னா நான் எப்படி நான் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா புதஞ்சதாரோன்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா மொகஞ்சதாரோங்கிறது புதைச்சவங்களும் ஞாபகம் வச்சுக்கலாம் தான். இறந்தவர் மேடு, இறந்தவர் வந்து புதைச்ச இடம் தான் மொகஞ்சதாரோ, அதை புதஞ்சதாரோன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது வெங்கலை பொறுத்த வரைக்கும் வெங்கலங்கிறது வந்து ஒரு உலோக கலவை, அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. நேரடி உலோகம் கிடையாது, உலோக கலவை. கோட்டை அப்படின்னா அது எப்பயும் மேடான பகுதியில் தான் இருக்கும். ஏன்னா நம்ம அது நகர நகரத்திலே ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கிறோம், மேல் நாகரிகம் கீழ் நாகரிகம். மேல் நகர நாகரிகம் அப்படிங்கிறது மேடான பகுதியில் தான் கோட்டை இருந்திருக்கும். கார்லியன்கிறது நமக்கு தெரியும், சிகப்பு மணிக்கல் அப்படின்னு நம்ம இதில் பார்த்துருக்கோம். கார்லியன் வந்து சிகப்பு மணிக்கல் அப்படிங்கிறது. அடுத்து இந்த ஓரிரு வார்த்தையில் விடைதற்கு இதையும் பார்த்துட்டு பரவாயில்ல. உலோகங்களின் பயன்கள் அப்படின்னா இங்கே தங்கம் வெள்ளி இதெல்லாம் வந்து ஆபரணங்கள் செஞ்சுருக்கிறாங்க உலோகங்களை. அதே நேரத்தில் செம்பு வெண்கலத்தால் வந்து ஆயுதங்கள் மற்றும் பாத்திரங்கள் செய்யப்பட்டிருக்கு. சிலைகள் செய்யப்படுவதற்கு வெண்கலம் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு எப்போ தெரியுது அப்படின்னா நடன மாதோட சிலை வந்து வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறனால இதில் இவ்வளோ தான் சொல்ல முடியும். அடுத்தது நாம் உண்ணும் உணவில் வேக வைத்த உணவு பச்சை உணவு என இரு ஒரு பட்டியலை உருவாக்கு. இதெல்லாம் நம்ம இதில் எப்படி சொல்கிறது? மிருகங்களையும் மரங்களையும் வழிபடும் பழக்கம் நம்முடைய உள்ளதா அப்படின்னு உள்ளது தான். ஆற்றங்கரை நாகரிக தொட்டில்கள் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா இதை சொல்லலாம். ஆற்றங்கரை நாகரிக தொட்டில் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா அங்கே வந்து வளமான மண் அமைந்திருக்கும், தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணியும் கால்நடைகள் தேவைக்கான நீர் பாசனம் இருந்திருக்கும், போக்குவரத்துக்கு ஆற்று போக்குவரத்துக்கு ஏற்ற வழியாக இருந்திருக்கும். மக்கள் வந்து ஆற்றங்கரையில் குடியேறினார்கள். அந்த பகுதியில் தான் நாகரிகம் தோன்றத்துக்கு காரணமாகவும் அது இருந்தது அப்படிங்கிறதுனால தான். அடுத்து ஒரு பொம்மை நகரவாலே அது நவீன பொம்மை என்று கொள்ள முடியாது. சிந்துவெளி மக்கள் பொம்மைகள் பேட்டரிக்கு மாற்றாக எதை பயன்படுத்தினார் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. ஒரு பொம்மை நகர்வதாலே அது நவீன பொம்மைகள் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா சிந்துவெளியிலேயே வந்து மக்கள் இதை பயன்படுத்தியிருக்கிறாங்க, அந்த சக்கரத்தை பயன்படுத்தி பொம்மை நகர வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அது முக்கியம். நீ தொல்பொருள் ஆய்வாளரானால் இதெல்லாம் நம்ம கேள்வியை நம்ம சொல்ல முடியாது. இந்திய எல்லைக்குட்பட்ட பகுதியில் சிந்துவெளி நாகரிகம் பரவியிருந்த இரு இடங்கள் சொல்லலாம். இது சொல்லலாம். இது வந்து என்னன்னா கலிபங்கன், லோத்தல். லோத்தல் வந்து கலிபங்கன்லாம் இந்தியாக்குள்ளே தான் இருக்குது. லோத்தல்ங்கிறது குஜராத்தில் இருக்கிற ஒரு கடற்கரை, அங்கே தான் கப்பல் கட்டுறாங்க. அதனால் இந்திய எல்லைக்குட்பட்ட பகுதியில் சிந்துவெளி நாகரிகம் பரவியிருந்த இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா லோத்தல், காளிபங்கன் இதெல்லாம் சொல்ல முடியும். அடுத்தது அதாவது இந்த கேள்விகளை பார்க்குறதுங்கிறது ஒரு ரிவிஷன் மாதிரி தான். அதனால் கொஞ்சம் சிரமம் பார்க்காம இதை முழுசாக பார்க்குறது நல்லது தான், எதையும் விட்டுறக்கூடாது. அடுத்து எட்டாவது கேள்வி என்ன சொல்கிறாங்க, சிந்துவெளி நாகரிகத்தின் கூறுகள் உன்னை கவர்ந்தது எது? நம்ம சிந்துவெளி நாகரிகத்துக்கு நம்ம சிறப்பாக நம்ம என்னென்ன சொல்கிறோம் அப்படின்னா கழிவுநீர் அமைப்பு இருந்தது, அது ஒரு சிறப்பாக நம்ம சொல்கிறோம். அந்த கழிவுநீர் அமைப்பு கூட வந்து ஒரு கல்லை வச்சு மூடி இருப்பாங்க, அது ஒன்று. அப்புறம் வந்து அதாவது மெலிசான செங்கல் அல்லது கல் தட்டை இதை வச்சு மூடி இருப்பாங்க அப்படிங்கிறது அது ஒன்று சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு கூட அது இன்னும் நம்ம மூடப்பட்ட அமைப்பை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஏன்னா அப்போயே ஒரு மூவாயிரத்து முந்நூறு ஐயாயிரத்தி ஐநூறுக்கு அப்புறமும் நம்ம சாக்கடைகளை மூடி தான் வைக்கிறோம். திடக்கழிவுகளை வந்து ஒரு குழியில் போட்டு நம்ம கொப்பு குழி மாதிரி தேக்கி வச்சுட்டு அதுலேருந்து வெளிவர அந்த திரவ கழிவுகளை வந்து வெளியே போய் சாக்கடையில் கலந்துக்கிற மாதிரிலாம் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இன்னமும் சொல்லணும் அப்படின்னா அந்த பெருங்குளத்தோட வடிவமைப்பு வடக்கு தெற்க அதை அதை வந்து படிகள் வச்சு செஞ்சுருக்கிறது, மூணு பக்கம் அறைகள் வச்சு செஞ்சுருக்கிறத சொல்லலாம். வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாடியாக கட்டிருக்கிறது. தரை தளம் மாதிரியே மேல் தளமும் வந்து சமமாக இருந்தது. இதெல்லாம் வந்து நாகரிகத்தில் மிக முக்கியமாக நம்ம சொல்ல முடியும். அடுத்து தற்காலத்தில் பொருள் நிலையை அளக்க என்ன கருவி பயன்படுத்தப்படுகிறது? இதெல்லாம் வந்து நம்ம தான் எலக்ட்ரானிக் தராசை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அது அடுத்தது இது ஒரு முக்கியமான கேள்வி தான். முக்கியமான கேள்வி என்னென்ன அப்படின்னா, புதைந்த கட்டிடங்களை கண்டுபிடிக்க தற்போது எந்த முறை பயன்படுத்தப்பட்டிருக்காங்க? இது ஏற்கனவே விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். ரேடாரை பற்றியும் அதே மாதிரி வந்து அந்த காந்த புலவரடி பற்றியும் கூட சொல்லியிருக்கிறேன். என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ என்ன தெரிஞ்சுக்கிறாங்கன்னா, அகழ்வாராய்ச்சியர்கள் வந்து செங்கற்கள், கற்கள், உடைந்த பனை ஓடுகள் ஆகியவற்றை எடுத்து அதை வந்து அந்த கார்பன் வயது கணிப்பை வச்சு அந்த வயதை கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் பண்டைய இலக்கிய ஆதாரங்கள், நூல்கள் ஏதாவது குறிப்பிட்டிருக்காங்கன்னு அதையும் பார்க்குறாங்க. இப்போ வந்து வான்வெளி புகைப்படங்கள் மூலிமா புதையுண்ட நகரங்கள் மற்றும் இடங்கள் மேற்பரப்பை கண்டு கண்டுபிடிச்சிக்கிறாங்க. நிலத்தடி ஆய்வு செய்வதற்கு இந்த நிலத்தடி ஆய்வு செய்வதற்கு வந்து காந்த புலவரடி மேக்னெட்டிக் ஸ்கேனர் பயன்படுத்துகிறாங்கன்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறதான். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது இன்னமும் அந்த பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறது ரேடாரை பயன்படுத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறாங்க. ரேடார் அப்படிங்கிறது வானத்தில் போகிற விமானங்களை கண்டுபிடிக்கிற அந்த பணியில் தான் இருக்குது. அதே முறையை பயன்படுத்தி தான் அந்த நுண்ணூறு மூலம் கண்டுபிடிக்கிறாங்களான்னு தெரியல. சரி, சிந்துவெளி நகரம் ஏன் வெண்கல கால நாகரிகம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, வெண்கலத்தினான பொருட்கள் தான் அங்கே கிடைச்சிருக்கு. தங்கம் வெள்ளிங்கிறது ஆபரணங்களாக இருந்தாலும் அது அது கிடையாது. வெண்கலத்தாலான பொருள் அங்கே கிடைச்சிருக்கு. நடனமா சிலை கூட வெண்கலத்தால் ஆனது தான். சிந்துவெளி நகரம் ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அங்கே வந்து ஊர் அந்த அளவுக்கு, நகரத்தை அந்த அளவுக்கு திட்டமிடப்பட்டு கட்டிருக்காங்க, அதுதான் சொல்ல முடியும். அதே நேரத்தில் வணிகம் நல்லா நடந்திருக்கு. அதுக்கு வந்து தரப்படுத்தப்பட்ட எடைகள், அளவீடுகள் பயன்படுத்தியிருக்காங்க. குழந்தைங்களுக்கு கூட விளையாட்டு பொம்மைகள் செஞ்சுருக்காங்க. அது மாதிரி வந்து இதெல்லாம் வந்து ஒரு காரணமாக நம்ம சொல்ல முடியும். கழிவுநீர் வடிகால் அமைப்பின் சிறப்பை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். மூடப்பட்ட கழிவுநீர் அமைப்பு, தட்டையான செங்கற்கள் அல்லது அந்த ஒரு கல் அமைப்பில் பண்ணியிருக்காங்க. அந்த வடிகால் வந்து மென் சரிவை கொண்டுள்ளது. அப்போ தான் வந்து மெதுவாக தண்ணி சீராக போயிட்டே இருக்கும், நிற்க தேங்காது. அப்புறம் வேற என்ன, திடக்கழிவுகளுக்கு ஒரு குழியும் திடக்க திரவ கழிவுகளை அந்த சாக்கடைகளை விடுற மாதிரி செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பெருங்குளத்தை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா ஐந்தாவது கேள்வி பெருங்குளத்தை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெருங்குளம் பற்றி உனக்கு தெரிந்தவற்றை கூறு அப்படின்னா, பெருங்குளம் வந்து செவ்வக வடிவத்தில் இருக்கும், அகலமாக இருக்கும், நீரை தேக்கி வைப்பாங்க. நீர் கசியாமல் இருக்கிறதுக்கு தார் மாதிரி ஒன்று பயன்படுத்தியிருப்பாங்க. அது ஒன்று. ரெண்டு புறத்திலும் படிக்கட்டு இருக்கும், அது வடக்கு தெற்கு, அது ரொம்ப முக்கியம். மூணு பக்கம் வந்து அறைகள் இருக்கும், ஏன்னா உடைமாற்று அறைகள் இருந்திருக்கலாம். உபயோகப்படுத்தப்பட்ட நீர் வந்து வெளியேறுவதற்கு அந்த மாதிரி ஒரு வசதி கொடுத்துருப்பாங்க. நீரை நிரப்புவதற்கு வந்து ஆற்று நீர் ஏதோ பயன்படுத்தலை, தண்ணி மொண்டு மொண்டு கிணத்துலேருந்து தண்ணி பிடிச்சி பிடிச்சி ஊற்றி தான் நிரப்பியிருக்க முடியும். இது பெருங்குளத்தை பற்றி இவ்வளோ தான் நம்ம இதில் தெரிஞ்சுக்கிட்டது. அடுத்து சிந்துவெளி மக்கள் வெளிநாட்டருடன் வணிகத்தில் ஈடுபட்டனர் அப்படிங்கிறது எவ்வாறு நீங்கள் அறிந்து கொள்வாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படின்னா, மெசபடோமியாவில் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட இங்கே இருக்கிற முத்திரை, அந்த ரெண்டு பகுதிகளுக்கும் இந்த சிந்துவெளி முத்திரை வந்து மெசபடோமியா பகுதியில் இந்த சுமேரிய பகுதின்னு நினைக்கிறேன், அங்கே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ இல்லை இல்லை அதுக்கடுத்து சுமேரிய அக்காடி பேரரசின் நாரம் சிங் இந்த பகுதியில் வந்து அணிகலன் வாங்கி தான் எழுதியிருக்கிறார். அவருக்கு அவருக்குன்னு ஒரு கா காப்பி எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து சுமேரிய அக்காடி பேரரசன் நாரம் சிங் வந்து இங்கே சிந்துலேருந்து நான் வந்து அணிகலன்களை வாங்கியிருக்கிறேன்னு எழுதியிருக்கிறாரு. அப்புறம் குஜராத்தில் உள்ள லோக்கல் கப்பல் கட்டும் தளம் மற்றும் செப்பனிட தளம் அதில் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது வந்து கடல் வணிகம், அதாவது கப்பல் கட்டுறது எதுக்கு? கடலில் வணிகம் செய்வதற்கு தான். அதனால் வந்து வணிகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்ம இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் பெரிய கேள்விகள், இதெல்லாம் நம்ம பார்க்குறது கொஞ்சம் இதை நம்ம படித்து தான் புரிஞ்சுக்கணும். இதுக்கடுத்து சின்னதாக நம்ம இதில் வேறு வேறு ஏதாவது கேள்விகள் இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த வினாடி வினாவுக்கு பார்க்கலாம். நம்ம சிந்துவெளி மக்கள் ஆடை தயாரிக்க எதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா சிந்துவெளி மக்கள் ஆடை தயாரிக்கிறதுக்கு வந்து பருத்தியை பயன்படுத்தியிருக்காங்க. முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட சிந்துவெளி நாகரிகம் எது அப்படின்னா ஹரப்பா நாகரிகம். சிந்துவெளி நாகரிகம் எங்கே இருந்ததுன்னா சிந்து சமவெளி நிலை தான், அந்த சிந்து நதியில தான் இருந்திருக்கு. எந்த விலங்கு வண்டி இழுக்க பயன்படுத்துதுன்னா அங்கே வந்து எருது காளை தான் வண்டி இழுக்க பயன்பட்டுருக்கு. சிந்துவெளி மக்களுக்கு எந்த உலகம் தெரியாதுன்னா இரும்பு தெரியாது, வெண்கலம் தெரியும், செம்பு தெரியும். பானை செய்வதற்கு எதை பயன்படுத்திருக்காங்கன்னா பானை செய்வதற்கு சக்கரை தாப்பை பயன்படுத்திருக்காங்க. வண்டிகளுக்கும் சக்கரத்தை பயன்படுத்திருக்காங்க, ஆரக்கால் இல்லாத சக்கரத்தை பயன்படுத்திருக்காங்க. உலகின் மிக நான்கு பழம்பெரும் நாகரிகங்கள் மிகவும் பழமையானது நமக்கு தெரியும், மெசபடோமியா நாகரிகம் அப்படிங்கிறது தான். அடுத்தது இன்னும் இதில் வந்து வேற என்ன இருக்குன்னா சார்லஸ் மேசன் எதை பார்த்தார் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது எதை பார்த்தார்? சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய பொருட்களை தற்போது நம்ம எவற்றையெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, சார்லஸ் மேசன் எதை பார்த்தார் அப்படின்னா செங்கல் திட்டுகளை ப பார்த்துருக்கிறார். அதை பார்த்துட்டு அதை வந்து எடுத்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரயில்வே ரோடு போகிறதுக்காக பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதனோட பயன் தெரியாமல். சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய பொருட்கள் தற்போது நம்ம எவற்றையெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா பொம்மைகள் பயன்படுத்துகிறோம், வண்டி ஆபரணங்கள் இது எப்பயுமே பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. வேற என்ன பொருள் அங்கே கிடைச்சிருக்கு அப்படின்னு கேட்கறதுக்கு நடனமாத சிலை கிடைச்சிருக்கு, பொம்மைகள் கிடைச்சிருக்கு, உடைந்த பானை துண்டுகள், ஆபரணங்கள், வெண்கல பொருட்கள் கிடைச்சிருக்குது. சிந்துவெளி மக்களுக்கு தெரியாத மூன்றை கூறுக. தெரியாத மூன்றுனா என்ன சொல்கிறது? அது தெரியாத மூன்றுலாம் சொல்ல முடியாது. எந்த உலகம் சிந்துவெளி மக்களுக்கு தெரியாது அப்படின்னா இரும்பு தெரியாது. உலகின் மிக பழமையான நாகரிகம் எது அப்படின்னா மெசபடோமியா நாகரிகம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு நாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வேட்டையாடுறதுக்கு அது பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்தது முதலில் பருத்தி செடியை வளர்த்தாங்கன்னா பருத்தி செடி வந்து ஆடை முதலில் பருத்தி செடியை வளர்த்தவர்கள் யாருன்னா சுமேரியர்கள், சுமேரியர்கள் தான் வளர்த்தாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்தது எந்த நிறுவனம் புதைபொருள் ஆராய்ச்சிக்கு பொறுப்பானது? அதாவது புதைபொருள் ஆராய்ச்சினா எல்லாமே தான் இந்திய தொழில்துறை தான். புதைஞ்சிருக்கிற பொருள் எடுக்கிறது அதுதானே, அகழ்வாராய்ச்சி தானே அது. தமிழ்நாட்டில் ஏதேனும் ஆற்றங்கரை நாகரிகம் கண்டுபிடிக்கப்படலைன்னா ஏன் தெரியாதா? கீழடி, வைகை ஆற்றில் இருக்கிற கீழடி மிக முக்கியமான ஒரு விஷயம். கீழடிகளை வந்து ஆராய்ச்சி பண்ணும்பொழுது அதை பார்த்தா சிந்துவெளி நாகரத்தையும் தாண்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்துவெளி நாகரிகம் ப இரண்டு இடங்கள் இந்தியாவுடைய எல்லைக்குள் ஏற்கனவே பார்த்துருக்கோம், லோத்தல், கலிபங்கன் அப்படின்னு பார்த்துருக்குறோம்.
அடுத்து சிந்துவெளி நாகரிகங்கள் குழந்தைகளுக்கான நகரங்கள் என்று நாம் கூற முடியுமா? குழந்தைகளுக்கான நகரங்கள்னு எப்படி கூற முடியும்? இதில் ஏதாவது லாஜிக்கே இல்லாத கேள்விகள் இருக்குது. ஆக சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி மிக விரிவாக இந்த புத்தகத்தில் இருக்கிற அனைத்துமே நம்ம பார்த்தாச்சு. எனவே இந்த வீடியோவை மீண்டும் ஒரு முறை கேட்டிங்கன்னா சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி அனைத்து பகுதியும் உங்களுக்கு புரியுமா இருக்கும். மீண்டும் இதற்கு அடுத்த பாடத்தை தொடர்ந்து நாம் பார்ப்போம். Thank you, thank you to all.